Om Sairam. என் அன்பு குழந்தையே, நல்ல செய்தி வந்துள்ளது. இது சாய்பாபாவின் உத்தரவு. கண்ணில் பட்டதும் கேட்டுவிடு என் செல்லமே. நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டுதான் இருக்க வேண்டும். நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் என்று நீ புலம்புவது இந்த சாயப்பாவிற்கு கேட்கிறது. பொறுமையுடன் இரு என் செல்லமே. நீயே எதிர்பார்க்காத நிலையில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் உன் வாழ்வில் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைத்து போகப் போகிறாய். நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். சோகம் துன்பம் எப்பவுமே தொடர்ந்து வராது. என்மேல் பரிபூரண நம்பிக்கை வை. என் நாமத்தை எப்போது உச்சரித்து கொண்டே இரு, சாயி சாயி என்று. நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்க பெற்று சிறப்போடு வாழ ஆசீர்வதிப்பேன். சில நேரங்களில் எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாகத்தான் இருப்பேன். சில நேரங்களில் அல்ல, எப்பொழுதும் அப்படித்தான் இருப்பேன். நீ நிச்சயம் உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். பிறகு பார், அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய், பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாம் விரைவில் தீர்ந்துவிடும். முக்கியமாக உன் மன அழுத்தங்கள் குறையும். உன்னை நான் ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். நல்லதொரு விடியல் காத்திருக்கிறது உனக்காக. நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்களை காண்பாய் என் செல்லமே. உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறந்து விட்டது. உன் வாழ்க்கையின் நிலை மாறும். மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. ஆம் செல்லமே. சில நேரங்களில் எல்லாமே தவறாக நடக்கிறதே சாயப்பா, என்ன செய்வது என்று என்னிடம் புலம்பி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கும் என் செல்லமே. அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு எந்த கஷ்டமும் தெரிந்திருக்கிறாது. போராட்டங்களை சந்திக்கும் இடத்தில்தான் உன் மன உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சலும் தான் உன்னை அடையாளம் காண்பிக்கும். பல பள்ளங்கள் தாண்டி கடந்து வந்துவிட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. புரிகிறதா? எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். வாழ்க்கையை முதலில் வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள், நீந்திக் கொண்டே இரு. மனம் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் சில நேரங்களில் சில சமயங்களில் மனதை கல்லாக்கி வைத்துக்கொள். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயமாக இருக்கும்.
அதை முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடு இரு. அகங்காரம், ஆணவம், அகந்தையை முதலில் தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். பிறகு வாழ்க்கையில் வரும் அனைத்தையும் அத்தனையும் நிரந்தரம் இல்லை. அனைத்தும் மாயைதான். ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. எனவே கவலைப்படாமலும் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உன் தோற்றத்தில் தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய். கடன் பிரச்சனைகள் தீரப்போகிறது. நல்லதொரு சூழல் அமையப் போகிறது. ஏனென்றால் உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசுகளும் கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்காக. உன்னுடைய பலரது வாழ்க்கையிலுமே ஒரே மாதிரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் நீ கவனமாக இரு. உனக்கு நான் எத்தனை முறை சொல்லுவது? உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? சொல் பார்க்கலாம். உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? உன் மனதில் இருக்கும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, அவற்றையே நினைத்து நினைத்து புலம்பி உன் மனதை பெரும் ரணமாக்கி வைத்துள்ளாய். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து தந்து முடிப்பேன். அதுவரை பொறுமையாக இரு. இந்த சாயப்பா மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான காரியத்தை நான் செய்யாமல் இருப்பேனா? சொல் பார்க்கலாம். உனக்காக உன் சாயப்பா புண்ணியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். ஆகவே அதை விரைந்து முடிக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த மாற்றமும் நிகழாது. ஏனென்றால் உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதையும் செய்ய முயற்சி செய். எதுவுமே நடக்கவில்லை என என் மீது கோபமாக இருக்காதே. காலதாமதம் ஏற்படுவது ஏற்படுவது ஒருவித நன்மைக்குதான். உன் சாயப்பாவுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது கை கொடுக்க வேண்டும் என்று. சரிதானே? ஆகவே யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று நான் அன்றே கூறிவிட்டேன் உனக்கு. உன் சாயப்பா சொல்வதை அலட்சியம் செய்யாதே. கவனமாக எதிலும் ஈடுபட்டு செயல் செயல்படு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். கவலைப்படாதே. அதே போலத்தான் விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை.
மாறாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக்கொள்கின்றன. அதே போலத்தான் நாம் வாழ்க்கையில் விழுந்து விட்டோம் என்று எண்ணாமல் விழுந்த இடத்தில் இருந்து முன்னேறிச் செல். நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரக்கூடிய காலம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக இரு, நிம்மதியாக இரு. உன் கரும வளங்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னை இன்று வழி நடத்தி செல்லும் ஆசான் நான் தானே. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் மறந்து விடாதே. நான் இருக்கிறேன், கலங்காதே. உன் கண்களின் முன்னிலையில் தான் அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய செயல்களின் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண்பதற்காக துடிப்பாய். அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும்போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போய்வாய் என் செல்லுமே. உன்னிடத்தில் இந்த சாயப்பா நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. அனைத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். உன்னை வாழ்வில் உயர்த்தி பார்க்கப் போகிறேன். கலங்க வேண்டாம். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடமும் போய் நின்று கொண்டு இருக்க வேண்டாம். உனது தேவையை பூர்த்தி செய்ய நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன். இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும். சந்தோஷப்படுவாய், மகிழ்ச்சி கொள்வாய். ஆம் செல்லமே, உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. அதே நேரத்தில் தீயது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. வாழ்க்கை நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது. நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. இந்த சாயப்பா சொல்வது உண்மைதானே. நமக்கு நாம் நல்லவர்களாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக இருந்தால் அது நம் குற்றமில்லை. வழி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கொள். எல்லோருக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். இனியோ உனக்கு எல்லாம் சாதகமாகவே நடக்கப் போகிறது. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.